ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு office chair வந்து ரொம்ப தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் வாங்கலாமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட நண்பர் ஒருத்தரே வாங்கினா எனக்கு சேர்த்து வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால் வாங்குறத ரெண்டு சேராகவே வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக நம்ம ரெண்டு சேர் வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிக்கும்போது ஒரு சேரை பில்ட் பண்ணுறது எப்படி, இந்த சேரோட குவாலிட்டி எப்படி இருக்குது, 3000 ப்ரைஸுக்கு இந்த வாங்கலாமா இல்லையா, இந்த ப்ரைஸுக்கு இந்த சேர் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட்டான டீட்டெயில் உங்களுக்கு.
இந்த சேர் வாங்கலாமா,
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சேர் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவும் இந்த சேரும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது
ஸோ ரொம்ப பேசாமல் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அசம்பிள் பண்ணிட்டோம். ஸோ ரெண்டு வாங்கினதுலேயே ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்களால் அசம்பிள் பண்ணவே முடியல. ஸோ அதை அசம்பிள் பண்ணி தான் கற்றுக்கிட்டோம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஒன்று ரெடி ஆயிடுச்சு, இன்னொன்று வந்து போயிருக்கு. அதுதான் வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் இது இப்படி தான் வரும். ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் தெரிஞ்சதான், இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் பண்ணோம். ஒரு ஆளுக்கு கொஞ்சம் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்பயுமே என் ஃப்ரெண்டு தான் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. வீடியோ மட்டும் தான் நான் இருக்கேன், பேக்கெண்டில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். ஓகேவா? சேரோட பேஸ் வந்துருச்சு. அடுத்தது பேக் சைடு. அது என்ன, இதில் ஒரு பெண்டு இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் கீழே வச்சிடலாம். Innowin gas lift and screw set. சேரோட கடைசியாக இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். ஓகே, பாக்ஸ் தூக்கி போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு பார்த்து கீழே வரும்ல அதுன்னு நினைக்கிறேன். இதையும் வச்சிடலாம். இப்போ பாக்ஸ் உள்ள வேறு ஒன்றும் இல்லை, ரெண்டு அட்டை மட்டும்தான் இருக்குது. யூசர் மேனுவல் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னோவின் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் அது ஸ்க்ரூ செட்டுன்னாங்க. ஒரு எல்என்கியும் 4 இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு கீழே வைங்க. இதில் அப்படியே இந்த ஹைட்ராலிக் இருக்கு இல்லையா, அப்படியே வைக்க வேண்டும். வச்சாச்சு.
அவ்வளோதான்.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், உட்காந்துருக்கும் டைட் ஆகிடும். ஒன்று முடிஞ்சா இது அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குடை மாரி வந்துச்சா. ரொம்ப டிஃபிகல்ட்டே தான் கிடையாது, ஈஸி தான். இது கொஞ்சம் நேரம் கீழே இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம இன்னொரு வேலை பார்க்க போகிறோம். சிட்டிங் பொசிஷன் இருக்கு இல்லையா, இதை இப்படி எடுத்துங்க. எடுத்துட்டு கவுத்து வைங்க. This is potato sorry அலங்கி. இந்த ஸ்க்ரூ மட்டும் சரியான டைட் இருக்கு. இதெல்லாம் நல்லா வருதோ நம்ம கீழே வச்சிடலாம். அதுக்கப்புறம்
அந்த பேஸ்
பரவாயில்ல, குவாலிட்டியெல்லாம் ஓகே, நல்லா ஃபுல்லாகவே மெட்டல் தான். ஃபுல்லான்னு சொல்ல முடியாது, நிறையா பிளேஸ் வந்து மெட்டல் தான். நல்லா குவாலிட்டிஸ் நல்லா இருக்கு. இதில் இந்த ஃப்ரண்ட் அண்ட் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்கல்ல, இதை வந்து நம்ம உட்காருவோம்ல, அதில் முன்பக்கமாக வைக்கணும். ஓகேவா?
அப்புறம் டைட் வச்சுக்கலாம்.
பெருசாக டைட் பண்ண வேண்டியதில்லை, ஓரளவுக்கு இருந்தால் போதும். ஸோ வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேக்ஸிமம் இது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வரும். இந்த ஃப்ரண்ட் ஹேண்ட் ஸ்டிக்கர் போட்டிருக்கு, இந்த பேர் போட்டிருக்காங்கல்ல, அது வந்து ஃப்ரண்ட் சைடில் வர மாதிரி பார்த்துங்க, அவ்வளோதான். இது இப்படியே கவுத்துருவோம். புதுசு, அதனால் கவர் மேலேயே வச்சு பார்ப்போம். என்ன இருந்தாலும் புதுசு இல்லையா, நம்ம ஒரு நாளாவது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேஸில் இந்த ஹைட்ராலிக் வச்சுட்டு, ஸோ அதுக்கு மேலே அந்த கப்பு வச்சோம். ஸோ கப்பு வச்சதோட இங்கே ஒன்று முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா இந்த இதில் உள்ள ஸ்க்ரூவெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஒரு தனியாக இந்த பார்ட் இருந்துச்சு இல்லையா, இதை தூக்கி இதில் வச்சு ஸ்க்ரூ பண்ணிட்டோம். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த இதில் உள்ள பின்னாடி உள்ள ஸ்க்ரூவெல்லாம் எடுத்துட்டோம். ஸோ இதை எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பேஸ் இருக்கு இல்லையா, சீட்டோட பேஸு, இதை எடுத்துகிட்டு இதே மாதிரி வச்சிடறோம். ஸோ இதை எடுத்துக்கிட்டு நானும் இப்போ தான் கற்றுக்கிட்டேன் நல்லா. ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு ஸ்க்ரூ இருக்கா, இந்த ரெண்டு இங்கே ரெண்டு ஸ்க்ரூக்கான இது கொடுத்துருக்காங்களா, அதே வந்து நம்ம சீட்டோட பேஸில் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே ஒன்று இங்கே ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மேலே கீழே இதுலேயும் கொடுத்துருக்காங்களா, ஸோ அது செட் ஆகிற மாதிரி வச்சா போதும். நல்லா கேப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க, நம்ம வைக்கும்போது நமக்கே தெரியும், நல்லா செட் ஆகிற மாதிரி அந்த இடத்துக்கு செட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா போதும். பார்க்குறதுக்கு ஒரு வேளை கொஞ்சம் டஃப்பாக தெரியும், பட் நீங்களாக வைக்கும்போது ஈஸியாக தான் இருக்கும், பெரிய காரியம்லாம் இல்லை. ஸோ கவுத்து வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் கவுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஸ்க்ரூவாவது போட்டால் தான் கவுத்தது வரும் கலண்டு விடாமல் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் ஒன்று மட்டும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் அலைன் கீ மட்டும்தான் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன், பட் அலைன் கீ வச்சே எல்லாத்தையும் முடிக்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. சில சேரில் பார்த்தீங்கன்னா ஸ்பேனர் வச்செல்லாம் இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று ஸ்க்ரூ பண்ணுறோம், அதனால் இப்போ நம்ம கவுக்குறோம். கடைசியாக இந்த ஸ்க்ரூ மட்டும்தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேரோட வேலை ஒரு 90% முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். பாதி சேர் ரெடி ஆயிடுச்சு, பாதி சேர் கீழே இருக்குது. ஓகேவா? இவ்வளோதான் சேரோட ஒரு பொசிஷன் கொண்டு வந்துட்டோம். இதை எடுத்து முன்னாடி வச்சுருந்தோம்ல, முன்னாடியே வதக்கி வைத்திருந்த தக்காளி. ஸோ இதை வச்சுட்டு இந்த சேர் எடுத்து இந்த சேரோட ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதனால இந்த ஹோல்ஸை வந்து இதில் வச்சு கனெக்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ வச்சிடலாம்.
போயிடுச்சா? சுற்று ஒரு ரெண்டு ஆ.
வச்சாச்சு. பட் என்ன ஒன்றுனா, நான் வீடியோக்காக வந்து டேபிள் வச்சு பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கீழே வச்சு பண்ணுங்கள், அதான் ஈஸி. கொஞ்சம் ஸ்லிப்பானாலும் எனக்கு இப்போ விழுந்துடும், நான் கையில் பிடிச்சிருக்கேன்.
ம்.
100% என்னால் முடிஞ்சான்னு கேட்டிங்கன்னா முடியல. ஒரே வேலை, இதை அப்படியே எடுத்துட்டு
அது அவ்வளோதான் நிற்கும், உட்கார்ந்தா தான் லாக் ஆகும்.
ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அதான் பார்த்தீங்கன்னா நல்லா விழுந்திருக்கும் காலில். லாக்கே ஆகலை. கொஞ்சமாச்சும் லாக் ஆகிருக்கும்னு நினச்சேன், பட் ஆகலை. ஃபஸ்ட்டு சேரும் அப்படி தான் ஆகலை. இது இப்போ இதில் வச்சுட்டு அவ்வளோதான். எடுத்து இந்த மாதிரி கீழே வச்சுட்டு ஃபஸ்ட்டு உட்காருங்க. கொஞ்சம் வெயிட் இருந்தால் தான் அது லாக் ஆகும், ஓகேவா? ஸோ உட்காந்து சும்மா 2-3 டைம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குதிங்க. உட்காந்துட்டு ஓரளவு லாக் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லாவே அட்ஜஸ்ட் ஆகுது. கீழே தான் இறங்க மாட்டேங்குது,
உன் வெயிட் பத்தலை.
வெயிட் பத்தல. நல்லா அட்ஜஸ்ட் ஆகுது. ஒரு டைம் லாக் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். என்ன பண்ணுறது?
எது கட்டணும்?
அதை மேலே அடிச்சது அதுக்கு தான் சுற்றியில் போட்டு, அதில் சுற்றியில் போட்டு தட்டணும்.
தட்டணும். கீழே இருக்கிறது தட்டுனீங்கன்னா தனி. ம்.
ஓகே, ஒரு வழியாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். நல்லாவே ஒர்க் ஆகுது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க் ஆகுது. ஸோ இந்த இதுவும் கிடையாது, கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம். சேர் ரவுண்டாக இருக்கட்டும், இல்லை சேர் மூவ் ஆகுறதா இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த சேரோட அசம்பிளி. ஓகேவா? ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக, இல்லை ஒரு ஆளாக பண்ணீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் பண்ணும்போது எதையும் காலில் போட்டு தான் பண்ணுங்கள். எல்லாமே பேஸ் எல்லாம் மெட்டலில் கொடுத்துருக்கறதுனால நல்லா வெயிட்டாக இருக்குது. சேரோட மொத்த வெயிட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பார்க்கல, ரிவ்யூவில் வந்து சொல்லும்போது எல்லாத்தையுமே சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரை முன்னாடியே வந்து அசம்பிள் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு சேரை 2 மாதம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 2 மாதமாக ரிவ்யூக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா ரிவ்யூக்காக கிடையாது, கொஞ்சம் வீடியோ போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. இதோட யூசேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் பார்க்க முடியும். ஸோ மறுபடியும் இதோட பேரை ஒரு டைம் சொல்லிடுறேன். இந்த சேர் பார்த்தீங்கன்னா innowin அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு பெரிய பேர் கொண்ட சேர். ஸோ பேரை பார்த்தீங்கன்னா innowin mini chairs அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசியாக ஒரு ஆஃபீஸ் சேர்னு முடியும். ஸோ நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ பேர் பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்துருக்காங்க. நம்ம கலர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு 6லேருந்து 8 கலர் வந்து வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது நமக்கு வந்து பிடிச்சதும் நமக்கு செட் ஆகுறதும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் தான். ஸோ அதனால இந்த கலர் வாங்கியிருந்தோம். இதோட review சொல்லணும் அப்படின்னா ஓவராலாக பாசிட்டிவாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சேரோட வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு 11 கிலோ கிட்ட தாண்டியே வருது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மெட்டல் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் மெட்டல் படி வந்து நிறையாவே வருது. ஓவராலாக சேரை பார்க்கும்போது வந்து இதோட பெல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதோட குஷன் நல்லா இருக்குது. இந்த பேக்கில் கொடுத்துருக்க இந்த சப்போர்ட்டுமே வந்து நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஃபோட்டோவில் பார்க்கும்போது ஒரு மாதிரி பெண்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம உட்காரும்போது வந்து நம்ம கொஞ்சம் முதுகு நேராக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபோட்டோவில் பார்க்கும்போது ஒரு மாதிரி ரெகுலராக இருக்க மாதிரி இருக்கும். பட் உட்கார்றப்போ நமக்கு வந்து ஒரு சாஃப்டான ஃபீல் கொடுக்குது. அதுக்கப்புறம் இதோட ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப சின்னதாக கொடுத்த மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ ரொம்ப நேரம் யூஸ் பண்ணும்போது கை வச்சிருந்தோம் அப்படின்னா கை கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த லிவர் வந்து உள்ளேயும் வெளியிலையும் போயிட்டு வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தீங்கன்னா லாக் ஆகிடும். அதே வந்து இப்படி இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து பேக்கில் வந்து சாஞ்சிக்கிறதுக்கெல்லாம் வந்து இது யூஸ் ஆகும். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருப்பாங்க. வேணாம் அப்படின்னா லாக் பண்ணிக்கலாம். வெளில கொஞ்சம் பின்னாடி சாஞ்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா வெளியில் எடுத்துகிட்டு, ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ். வெளியில் எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து சாஞ்சிக்கலாம். கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, அதில் என்ன ஒன்றும் குறை இல்லை. ஸோ முன்னாடி சொன்னது மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மெட்டலில் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது. ஸோ வீலோட குவாலிட்டியுமே ஓகே தான், ஒன்றும் பெரிய குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட முடியாது, இருந்தாலும் ஆவரேஜான குவாலிட்டி இருக்குது.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து பிரித்தப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபுல்லாக பிரிச்சிருப்போம். ஏன்னா இது பிரித்தா தான் அசம்பிள் பண்ண முடியும். பட் இந்த இடத்துல வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்துச்சு, அதை நம்ம அப்போதைக்கு பிரிக்கலை. பட் யூஸ் பண்ணணும், review சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை ஆல்ரெடி இடையிலே பிரித்து எடுத்துட்டேன். பட் இதை பிரித்து எடுத்தாலும் கண்டிப்பாக வந்து இதுக்கு நம்ம ஒரு கவர் கொடுத்தாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நிறையா டஸ்ட்டு சேருது. அது இல்லாமல் சின்ன சின்ன டஸ்ட்டு, சின்ன சின்ன பொருள், ஒரு சில சின்ன சின்ன பூச்சி கூட வந்து இதுக்குள்ளே போயிடுது. அதனால முடிஞ்ச அளவு வந்து இதில் வரக்கூடிய கவரை யாரும் பிரிக்காதீங்க. அப்படியே பிரித்தாலும் வந்து இன்னொரு கவர் கொடுத்துருங்க. ஸோ நானும் இது மேலே வந்து ஒரு கவர் கொடுத்தாகணும், இல்லைனா வந்து இது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் லேசாக டேமேஜ் ஆயிருக்கும். நம்ம வந்து ரஃப் யூஸ் எல்லாம் பண்ணலை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லைட்டாக டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பின்னாடி கொடுத்தது ஸ்க்ரூவே வந்து வெளியில் வந்துருக்கு. ஸோ இதுவும் கொஞ்சம் கம்மி பண்ணணும். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மெட்டீரியல் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த பிளாஸ்டிக்கு முன்னாடி இந்த மெட்டீரியல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க ஒரு சப்போர்ட்டுக்காக. ஸோ இது கிழிஞ்சிட்டு அப்படின்னா நம்ம இவ்வளோ தூரம் பேக்கில் சாஞ்சி உட்கார முடியாது, கண்டிப்பாக வந்து நமக்கு முதுகு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து முடிஞ்ச அளவு டேமேஜ் ஆகிடாம பார்த்துங்க. ஒருவேளை ஒரு கவர் எதுவும் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் வந்து மொத்தம் 4 போட்டிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று விழுந்துருச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று விழுந்துருச்சு. ஸோ இதெல்லாம் சும்மா ரொம்ப லேசாக தான் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம் வேணுங்கிறப்போ. அதுக்கப்புறம் அதோட ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் லெவல் தான் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி தூக்குனீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஓகேவாங்களா? திருப்பி உட்காந்தோம் அப்படின்னா மட்டும்தான் இதை அழுத்த முடியும். ஸோ நல்லா வெயிட்டு கொடுத்தா மட்டும்தான் கீழே இறங்கும். ஸோ முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்னா ஓவரால் இந்த சேர் வாங்கலாமா யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு இந்த ப்ரைஸுக்கு இது ஓகே அப்படின்னு தான் தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா 2000 ரூபாய் 2500 ரூபா பட்ஜெட்லேயே ஒரு சில இடத்துல வந்து இன்னும் வந்து லோ குவாலிட்டி சேர்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ப்ரைஸுக்கு இது வந்து எனக்கு ஒர்த்தாக தான் தெரியுது. அதுவும் இல்லாமல் 120 கிலோ வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க நமக்கு. ஸோ இவ்வளோ இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நிறைய பேருக்கு செட் ஆகுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ப்ரைஸுக்கு இது ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் வந்து 2 சேர் வாங்கியிருந்தோம். நாங்கள் வாங்குறப்போ 3000 ரூபா இருந்துச்சு. ஸோ 3050 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. 2 சேர் 5000 ரூபா, 2 சேர் 6000 ரூபா கிட்ட வந்துச்சு. ஸோ இப்போ இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 3300 ரூபாய் கிட்ட இருக்குது. ஓகே, ஓரளவுக்கு சேரை பற்றி பார்த்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுனா பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இந்த கவர்லாம் பிரித்தா இந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாகவே சேரை எதுவுமே க்ளீன் பண்ணாமல் ஸோ அப்படியே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஓகே, இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ சேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. ஸோ சேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது தேடிட்டு இருந்தாங்கன்னா, ஒருவேளை நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னாலும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்க. இதுமாதிரி இன்னும் நிறைய நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.